செய்வனைன்னு சொல்லிட்டு வந்துட்டு பல வேளை ஒரு குடும்பத்தை வந்து நாசமாக்குறதுக்கு பண்ணுவாங்க, அணு அணுவாக சித்திரவாதம் பண்ணி சாவடிக்கிறதுக்கு பண்ணுவாங்க, புரியுதுங்களா? உடம்புல தான் கட்டி எப்படிலாம் வர வைக்கணும் அந்த மாதிரிலாம் வர வைப்பாங்க. நிறைய விஷயங்கள் உண்டு. அது எடுக்கிறது தான் கஷ்டம், செய்யறது ஈஸி. வசியம்னு சொல்கிறது வந்துட்டு நம்மளுடைய கணவர் நம்மளை விட்டு போகக்கூடாது, நம்ம கைக்குள்ளே இருக்கணும், வணக்கம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அந்த மாதிரி விட்டு போகணும்னு சொல்லிட்டு வசியம் பண்ணுறதா வசியம், கெட்டது கிடையாது வசியம். என் பிள்ளைய பார்க்கணும், என் புருஷனை பார்க்கணும், என் புருஷன் தான் சாவடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்லாம் சொல்லியிருக்காங்க. என் புள்ள குட்டியெல்லாம் விட்டுட்டு செத்துட்டேன் அப்படின்னு இதெல்லாம் சொன்னால் வந்துட்டு இவங்களே வந்துட்டு மூட நம்பிக்கையில சொல்கிறாங்க. ஓப்பனாக சொல்லப்போனால் வாழ்கிற நம்ம சாவற நாள் சொல்லிட்டா வாழ்கிற நாள் நரகம் தான் இல்லை. அதுக்குன்னு சொல்லிட்டு கஷ்டமே இருந்துடாது, அதுக்குன்னு சொல்லிட்டு சந்தோஷமாகவும் இருந்துடாது. நெகட்டிவ் வரும், பாசிட்டிவ் வரும், நெகட்டிவ் வரும், பாசிட்டிவ், அதுதான் வாழ்க்கை. ஒருத்தருக்கு 7 ஜென்மம் இருக்குது, 7 பிறவிகள் உண்டு. ஆனால் அதே ஒரு சாஸ்திரத்தில் என்ன சொல்லுது, மனுஷனுக்கு இதுதான் கடைசி ஜென்மம். உங்களுடைய வம்சத்தில் மரணிச்சிட்டாங்கன்னா, அவங்க இறந்துட்டாங்கன்னா, அவங்க அவங்களோட புள்ள வயிற்றுல புள்ளையா வந்து பிறப்பீங்க. இதுதான் விதி, இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். அந்த ஓலைச்சுவடியில் நான் போய் பார்த்தேன். போன ஜென்மத்தில் நான் என்ன வருதுன்னு அதையும் எனக்கு சொன்னாங்க. அவர் சொன்ன அந்த ஐயா சொன்ன வார்த்தையை நான் இன்றைக்கும் தெய்வ வாக்கான்னு நினைக்கிறேன். அவர் சொன்ன மாதிரி நான் இன்றைக்கும் அமானுஷமான நிறைந்த கோவில்கள், பவர்ஃபுல்லான கோவில்கள், சக்தியுள்ள கோவில்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி சக்தியுள்ள தெய்வங்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த 2025 பிறக்கும் போதே நான் சொன்னேன், நீராலையும் நெருப்பாலையும் எரிமலை வெடிக்கும் எவ்வளோ சொன்னேன். அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது, புரியுதுங்களா? ஏன்னு கேட்டால் மேபி உலகம் நிறையா அக்குறமணியாக பண்ணிட்டு வராங்க.
அந்த செய்வினை வைக்கிறது சொல்றாங்கன்னா அதை பத்தி எப்படி சொல்றீங்க?
செய்வனா பல வகைகள் இருக்குது. எந்த செய்வனை சொல்கிறீங்க? ஆனால் எனக்கு செய்வனெல்லாம் வைக்க தெரியாது.
இல்ல இல்ல எடுக்கிறது அது நிறைய பேர் பண்றாங்க.
ஆமாம் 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 ஆமாம். செய்வனைன்னு சொல்லிட்டு வந்துட்டு பல வேளை ஒரு குடும்பத்தை வந்து நாசமாக்குறதுக்கு பண்ணுவாங்க, அணு அணுவாக சித்திரவாதம் பண்ணி சாவடிக்கிறதுக்கு பண்ணுவாங்க, புரியுதுங்களா? உடம்புல தான் கட்டி எப்படிலாம் வர வைக்கணும் அந்த மாதிரிலாம் வர வைப்பாங்க. நிறைய விஷயங்கள் உண்டு. அது எடுக்கிறது தான் கஷ்டம், செய்யறது ஈஸி.
அது ஃபுல்லா தீமைக்கு தான் பண்றது.
தீமைக்கு தான் பண்ணுறது. இப்போது உங்களுக்கு ஒருத்தர் விரோதி, ஏன் நான் வந்து சண்டை போடணும், அடிக்கணும், கொல்லணும், புரியுதுங்களா? அப்போ வந்துட்டு அடுத்தது அவங்களுக்கு எங்கே போகும் யோசனை, செய்கிறது தான் போகும். அந்த மாதிரி தான் இப்பயும் செஞ்சிட்ருக்குறாங்க. செய்வனையில் வந்துட்டு பல விஷயங்கள் உண்டு. ஆளையே குடும்பத்தையே நில உழைச்செல்லாம் நிற்க வைக்கிறதெல்லாம் உண்டு, இல்லைன்னா நான் சொல்லலை, இருக்குது.
அதுல எப்படி பண்ணுவாங்க ஏதாவது ஐடியா?
நம்மளுக்கு செய்வனை செய்ய தெரியாது.
இல்ல நீங்க எடுக்கிறீங்களா, அவங்க என்ன மாதிரி பண்ணிருக்காங்கன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கு?
அதெல்லாம் நான் கண்டுபிடிச்சிருவேன். இப்போது உடம்புல இயற்கையாக வர கட்டியும் கண்டுபிடிப்போம், அது வந்துட்டு செய்வன கட்டியும் அதை பார்த்து நாங்கள் கண்டுபிடிப்போம். எங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற பரிகாரங்கள் நாங்கள் உடனே செய்ய ஆரம்பிப்போம்.
அதே மாதிரி வசியம் சொல்றாங்களே, அதை பத்தி?
வசியம் உண்மைதான்,
அது வந்து நல்லதா இல்லை அது தீங்குல தான் இருக்கா?
நல்லது. வசியம்னு சொல்கிறது வந்துட்டு நம்மளுடைய கணவர் நம்மளை விட்டு போகக்கூடாது, நம்ம கைக்குள்ளே இருக்கணும், வணக்கம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அந்த மாதிரி விட்டு போகணும்னு சொல்லிட்டு வசியம் பண்ணுறதா வசியம். கெட்டது கிடையாது வசியம்.
அது இன்னொருத்தர் நமக்கு எதிர்பாராத ஒருத்தர் வேற ஒரு ஆளையும் நம்ம வசியம் பண்ணி வைக்கிறது அது தவறுல போய்
கண்டிப்பாக ஒரு நல்ல குடும்பத்தில் இருக்கவங்களும் நம்ம வசியம் பண்ணக்கூடாது. நான் செய்ய மாட்டேன், மற்றவங்க அப்படின்னு எனக்கு தெரியாது.
இல்லை, அதுவும் எடுக்கிறது இருக்குல்ல.
எடுத்துருவேன், மருந்து வயிற்றுலேருந்து எடுப்பேன்.
அந்த மாதிரி ஏதாவது வந்து ஏதாவது மறக்க முடியாத ஏதாவது சம்பவம்
தினம் தினம் மறக்க முடியாத சம்பவம் தான் நிறையா. கோவிலில் வித்தியாச வித்தியாசமாக வித்தியாச வித்தியாசம் வாழ்க்கை வந்துட்டு நிறையா இப்படி வாழ்ந்ததோடு பேய் பிசாசு இந்த செய்வன் எடுக்கிறது, இந்த மருந்து எடுக்கிறது, இதிலே தான் பாதி வாழ்க்கை போயிடுச்சு.
இது இறந்தவங்களோட பேசுறது இருக்கு.
பிரேத ஆத்மா பிடிச்சிட்டு ஆடும் சொல்கிறீங்களே, பேய் பிசாசி அதெல்லாம் வந்துட்டு ஆடும். நான் இப்படி செத்தேன், எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அது வந்து பேசும். ஒருத்தர் மேலே உடம்புல பிடிச்சவங்க மேலே வந்து ஆடி சொல்லும். புரியுதுங்களா? செத்தவங்கள்ட்ட பேசுறது நம்ம கிடையாது, ஆனால் வேற ஒருத்தவங்கள பேசி அந்த வாக்கும் சொல்கிறாங்க, செத்த குறியும் சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அது நான் போனதில்லை, போய் பார்த்ததும் கிடையாது.
இல்லை, அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு இருந்து அந்த அந்த ஆத்மா வெளில அனுப்புறதுலாம் பண்ணிருக்கீங்க எல்லாருக்கும்.
மேலே பிடிச்சவங்க அதெல்லாம் கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் பேர் போட்டிருக்கு
அது எல்லாமே வந்து எப்படி அவங்களோட ஆசைகள் என்ன சொல்லுவாங்க?
சொல்லுவாங்க. இப்போ வந்துட்டு எனக்கு உனக்கு ஆசை என்ன ஆசைன்னா, என் பிள்ளைய பார்க்கணும், என் புருஷனை பார்க்கணும், என் புருஷன் தான் சாவடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு பிரியாணி வேணும், புடவை வேணும், சரக்கு வேணும், பாக்கு வேணும், காஃபி வேணும், பிஸ்கெட் வேணும், சின்ன சின்ன ஆசைகள் அதெல்லாம் கேட்பாங்க.
சின்ன சின்ன ஆசை.
என் புள்ளைக்குட்டியெல்லாம் விட்டுட்டு செத்துட்டேன் அப்படின்னு ஒரு வாட்டி ஒருத்தவங்க மேலே வந்துட்டு 5 வயசு குழந்தை அதெல்லாம் பிடிச்சிருந்துச்சு, அதெல்லாம் பண்ணியிருக்கோம் நாங்கள். இதெல்லாம் சொன்னால் வந்துட்டு இவங்களே வந்துட்டு மூட நம்பிக்கையில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அது இப்போ எதிர்காலம் எப்படி இருக்க போகுது கேட்க வராங்கல்ல மேம், அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்ல வரீங்க? எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது நல்லதா இல்லை வேண்டாம்?
இப்போ நீங்கள் கூட எதிர்காலத்தை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. நம்ம இப்படியே இருந்துட்டு போகிறதில்ல, நம்மளுக்கு ஒரு நல்ல வழி வரும், நல்ல காலம் வரும். இப்போ இந்த ஸ்டெப்லேருந்து அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு யாராக இருந்தாலும் சரி ஆசைப்பட தான் செய்வாங்க. நானும் இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, இதுதான் உண்மை.
இல்லை, எதிர்காலத்தில் வந்து பாசிட்டிவாக சொன்னால் சந்தோஷமா இருக்கும். ஏதாவது நெகட்டிவ் சொன்னால் அப்படியே அவங்களோட இதுவே எல்லாம் உடஞ்சிடும்ல.
உங்கள் ஓப்பனாக சொல்லப்போனால் வாழ்கிற நம்ம சாவற நாள் சொல்லிட்டா வாழ்கிற நாள் நரகம் தான் இல்லை, அந்த மாதிரி தான் இதுவும். அதுக்குன்னு சொல்லிட்டு கஷ்டமே இருந்துராது, அதுக்குன்னு சொல்லிட்டு சந்தோஷமாகவும் இருந்துராது. எல்லாமே நெகட்டிவ் வரும், பாசிட்டிவ் வரும், நெகட்டிவ் வரும், பாசிட்டிவ், அதுதான் வாழ்க்கை. புரியுதுங்களா? ஏன் தெய்வங்களுக்கே வரலையா? ஏன் எல்லாமே இருந்து ராமர் வனவாசம் 14 வருஷம் வனவாசம் அனுபவிக்கலையா? அந்த மாதிரி தான் மனுஷாலும். கடவுள் வந்துட்டு ஒரு ஆளை நல்லா வைக்கிறதோ ஒரு ஆளை வந்து இறக்கி வைக்கிறதோ அதெல்லாம் வந்து அப்படி கிடையாது. நம்ம கிட்ட தான் எல்லாமே இருக்குது. புரியுதுங்களா? முள் வச்சா முள் தான் வரும், நெல் வச்சா நெல் தான் வரும். நான் சொல்கிற அர்த்தம் புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது. நம்ம விதைக்கிறது தான்.
நம்ம எதை நோக்கி, ஆமாம், எதை நோக்கி கால் எடுத்து வைக்கிறோமோ அந்த இடத்துக்கு தான் நம்மளுடைய கால்கள் போகும். அது நல்ல இடத்துலையும் நம்ம வைப்போம், கெட்ட இடத்துலையும் வைப்போம். நல்ல கெட்ட இடத்துல வைக்கும்போது பார்த்து வைக்கணும். இதுதான் உண்மை.
இப்போ எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக நம்ம கடவுள், நம்ம எதிர்காலம் கடவுள்கிட்ட தான் இருக்குது. நம்மக்கிட்டையும் உங்ககிட்ட சொல்கிற உங்ககிட்டயும் கேள்வி கேட்குற உங்ககிட்டயும் சொல்கிற என்கிட்டயும் கிடையாது. நம்மளுடைய எதிர்காலம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. எதை முன்னோக்கி பயணம் பண்ணணுமோ அதை பயணம் பண்ணுவோம். நல்லதை நினச்சி பயணம் பண்ணார் கண்டிப்பாக கடவுளும் நம்ம கூட துணையாக இருந்து நம்மளுடைய பயணங்கள் இனிதே ஆரம்பிக்கும். எல்லாத்துக்கும் தொடர்கதைன்னு ஒன்றா முடிவுன்னு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி தான் வாழ்க்கையும்.
மறுபிறவை பத்தி சில பேர்லாம் சொல்றாங்க, அதை பத்தி உங்களோட
ஒருத்தருக்கு 7 ஜென்மம் இருக்குது, 7 பிறவிகள் உண்டு. திருநங்கைங்களுக்கு கிடையாது, மற்ற எல்லாருக்கும் உண்டு. நாயாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, கோழியாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி. ஆனால் அதே ஒரு சாஸ்திரத்தில் என்ன சொல்லுது, மனுஷனுக்கு இதுதான் கடைசி ஜென்மம். மேபி உங்களுக்கு எப்படி இதை எப்படி சொன்னால், உங்களுடைய வம்சத்தில் நீங்கள் மற்றவங்க மரணிச்சிட்டாங்கன்னா, அவங்க இறந்துட்டாங்கன்னா, அவங்க அவங்களோட புள்ள வயிற்றுல புள்ளையா வந்து பிறப்பீங்க. இதுதான் விதி, இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம்.
இப்போ சில இடத்துல வந்து மறுபிறவி இருக்கு, நீ இதுவா பிறப்பு அதுவா பிறப்புன்னு சொல்றாங்கல்ல.
இல்லை, இப்போ நான் சிதம்பரத்தில் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே ஓலைச்சுவடி பார்ப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம் ம்.
அந்த ஓலைச்சுவடியில் நான் போய் பார்த்தேன். போன ஜென்மத்தில் நான் என்ன வருதுன்னு அதையும் எனக்கு சொன்னாங்க.
அப்படி.
ஆமாம், எனக்கு கரெக்டாக சொன்னார். 30 வயசில் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஆன்மீகத்தில் தான் இருக்கீங்க, ஆனால் 30 வயசுக்கு அப்புறம் நீங்கள் ஒன்று ஆன்மீகத்தில் கொடி கட்டி பறப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் சொன்ன அந்த ஐயா சொன்ன வார்த்தை நான் இன்றைக்கும் தெய்வ வாக்கான்னு நினைக்கிறேன். அவர் சொன்ன மாதிரி நான் வந்துட்டேன். இல்லைன்னா நீ ஆண்டியா பரதேசியா போயிடுவேன்னு சொன்னார் என்ன. நான் இப்படி வந்துட்டேன்.
இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஒருத்தர் மேல சாமி வந்துருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. நிறைய நம்ம கோவில்லாம் பார்த்துருக்கோம். திடீர்னு இந்த ஒரு உடுக்க சத்தமோ அதெல்லாம் கேட்டோம்னா அது எப்படி மேம் அது உடனே இறங்குமா?
ஆமாம் ஆமாம், தெய்வம் வந்து இறங்கும், தெய்வம் இறங்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. புரியுதுங்களா? இன்றைக்கும் அமானுஷமான நிறைந்த கோவில்கள், பவர்ஃபுல்லான கோயில்கள், சக்தியுள்ள கோயில்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி சக்தியுள்ள தெய்வங்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க, இல்லாமலாம் இல்லை. புரியுதுங்களா? இதுதான் உண்மை. இப்போ கொட்டடிக்கிறாங்க, இப்போ பம்போடு அடிக்கிறாங்க, ராஜமோனம் அடிக்கிறாங்க. அந்த ஒரு கணம், அந்த ஒரு செகண்டு நம்ம மேலே வந்து வைப்ரேஷன் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? இதுதான் உண்மை.
இல்லை, ஏன்னா அது நான் சில விஷயத்துல எப்படின்னா, சில பேர் உண்மையா சொன்னா நம்ம நெருப்பு கையில பட்டா அவ்வளோ வலிக்கும். ஆனா அந்த சாமியோ அவங்க எல்லாம் வந்துட்டாங்கன்னா சாதாரணமா இருக்கிற கையில வைப்பாங்க, நடக்கிறாங்க.
கையில் எப்படின்னா நாக்கில் வைப்போம். ஆமாம், போட இருக்கஞ்ச திருவிழாவுக்கும் நான் நடந்தான் வந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆலயத்தில் தான் வந்ததில்ல. எல்லாமே அவங்க மேலே பாரத்தை போகிறதா படைச்சவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு எந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு. புரியுதுங்களா? இதுதான் உண்மை. இப்போது சும்மா ஒரு வேல் குத்துனாலே நம்மளுக்கு சும்மா ஒரு குத்துனாலே எவ்வளோ வலிக்குது. நீங்கள் சொன்னதுக்கு நான் சொல்கிறேன். பெரிய பெரிய வேல் குத்துறாங்க, ராட்டினத்தை தொங்குறாங்க, கொக்கி போட்டு தொங்குறாங்க. புரியுதுங்களா? ஏன்னா அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறுது, அதனால செய்கிறாங்க. புரியுதுங்களா?
ஆனா அதனால எந்த பாதிப்பும் இருக்காது.
எந்த பாதிப்பும் வராது. புரியுதுங்களா? பா தெய்வம் தான்லப்பா, பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சாதான் தப்பு. அந்த தெய்வத்துக்கு எவ்வளோ நம்ம பயபக்தியோடு இருந்தோமோ கண்டிப்பாக அந்த தெய்வம் நமக்கு துணையாக இருக்கும். நீ உண்மையாக இருந்தால் நான் உண்மையாக இருப்பேன்.
இப்போ அது போய் அதுதான் கேட்கிறேன். இப்போ கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு
ஆமாம், கடவுள் இல்லாத நம்பிக்கை இல்லாத அது அவங்களுடைய விருப்பம். அதை பற்றி நம்ம சொல்லணும்னு அவசியமும் கிடையாது. புரியுதுங்களா? கடவுள் இருக்குன்னு கும்பிட்றவங்க கும்பிட்றதுனால தான் என்னமோ உலகத்தில் சில செல்வ செழிப்பு நடந்துட்டு இருக்குது. நான் 2022லேருந்தே சொல்லிட்டு வரேன், எப்படி எப்படி உலகம் அழியும் நீங்கள் நிறைய பேட்டியில் பார்த்துருப்பீங்க. இந்த 2025 பிறக்கும் போதே நான் சொன்னேன், நீராலையும் நெருப்பாலையும் எரிமலை வெடிக்கும் எவ்வளோ சொன்னேன். அதெல்லாம் நடந்து தான் இருக்குது. புரியுதுங்களா? ஏன்னு கேட்டால் மேபி உலகம் நிறைய அக்குறமணியாக பண்ணிட்டு வராங்க. உலகத்தில் நிறைய அழிவு வந்துட்டு இருக்குது. ஒரு இடம் ஒரு ஊரே அழிக்கிற மாதிரி அங்கங்கே பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா நடந்துட்டு இருக்குது. இதான் உண்மை.
நீங்க ஏதோ ஒரு நேரத்துக்கு கடவுளை உணர்ந்திருப்பீங்க, அது எப்போ?
கண்டிப்பாக நான் என் சின்ன வயசுலேயே அந்த தெய்வத்தை வந்துட்டு எங்கள் அப்பா சாகும்போது எனக்கு 13 வயசு அப்பா இறக்கும்போது அப்போது எங்கள் அப்பா சொன்னார், நீ நம்ம சொந்த பந்தத்தெலாம் நம்பாத, நீ நம்ம அங்காள நம்ப அப்படின்னு. அவர் சொன்ன நல்லது நான் அம்மாவை தான் நம்புவேன். அன்னைக்கு என்னால் மேல்மலையனூர் போயிட்டு எனக்கு அந்த அம்மாவுக்கு மயான கொள்ளை வர்றது கூட என்கிட்ட காசு கிடையாது. அப்போது நான் 25 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், 2 ரூபாய்க்கு எலுமிச்சை பழம் இவ்வளோ வாங்கி அந்த அம்மா தேரில் நான் இறச்சி. நான் அப்போ வேணுத்தான் அன்னைக்கு நான் கொல்லை விட்டு நான் வேண்டிட்டு வந்தேன். அதுக்கப்புறமேட்டு நான் படிப்படியாக படிப்படியாக இந்த இப்போ இங்கே எப்படி நடக்கும்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. மயான கொள்ளை யாருமே செய்ய முடியாது. புரியுதுங்களா? அந்த அளவுக்கு அந்த அம்மா சக்தி கொண்டு இருக்கு. நம்ம ஆடுறதும் அவகிட்ட தான் இருக்குது, நம்மளை ஆட்டி வைக்கிறதும் அவகிட்ட தான் இருக்குது. நான் சொல்கிற அர்த்தம் புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
தெய்வம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. பேசுகிறவன் பேசித்தான் இருப்பான், அதை பற்றி நம்ம காதில் வாங்கக்கூடாது. நீ தெய்வம்னு நினச்சா தெய்வம் இருக்குது, புரியுதா? தெய்வம் இல்லைன்னு நினச்சாலும் இல்லை தான். புரியுதா? நீ தெய்வத்தை கும்பிட்றதுனால உன்னை மேலே தூக்கி விட்றாது, நீ தெய்வத்தை கும்பிடலன்னு சொல்லிட்டு உன்னை கீழேயும் விட்றாது. புரியுதா? ஆனால் தக்க சமயத்தில் உன்னை கையை காலை வாரி விட்டுரும்.
அந்த தருணத்தை காமிச்சிடும்.
காமிச்சிடுவாங்க. அதுதான் உண்மை.
இப்போ உங்களுக்கு இந்த ஒரு
இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ பிளேட் வெடிச்சிச்சு, அதில் எவ்வளோ குழந்தைங்களா இருந்தாங்க. அவங்க நினச்சிருப்பாங்களா? எல்லாரும் பிளேட் பறக்கும்போது சாமி கும்பிடுவாங்க, புரியுதுங்களா? அவங்க நினச்சி பார்த்துருப்பாங்களா? அதில் சாமி கும்பிட்டவங்களும் இருப்பாங்க, சாமி கும்பிடாதவங்களும் இருப்பாங்க.
வேற
விதி தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதான். நீ இப்படி தான் மரணிக்கணும்னா அப்படி தான் மரணிச்சாகணும், அதுதான் உண்மை.
குறி சொல்றது இருக்கு. அது எப்போ உங்களுக்கு தெரிஞ்சது? நம்மள அறியாமே ஒரு சொல்றது நடக்குதா இல்லை அந்த மாதிரி எப்போ உணர்ந்த தருணம் இருக்கும்?
நான் 7 வயசுலேயே ஒன்று வந்துட்டு
ஏதாவது ஒரு சம்பவம்.
அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாம ஆயிடுச்சு. அவர் என்ன பண்ணுவார்னா, இந்த ஒரு முழு செங்கல் எடுத்து மூஞ்சில சொறிவார். முழு செங்கல் எடுத்து சொறிவார், அப்படியே ரத்தம் வரும். அப்போ என்னுடைய குலதெய்வம் அந்த அம்மாங்கால சொல்லி வந்து சொன்னாங்க, இந்த உடம்பத்த நோய். அவர் நம்பலை, செய்வனை செஞ்சுட்டாங்க. இது உன்னை நீ சாவர வரைக்கும் உனக்கு இது நல்லா வரதுன்னு அம்மா கொடுத்துட்டாங்க. கடைசியில் அதில் தான் அவர் செத்தார். மஞ்சக்காமலை வந்து அந்த ஸ்கின் அலர்ஜியில் தான் அவர் இறந்தார். அதுலேருந்து அப்படி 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 அப்படியே நான் வாக்கு சொல்ல ஆரம்பித்தேன். நான் முத முத வாக்கு சொல்லும் போது 1.25 ரூபாய். இன்றைக்கி
எப்போ எந்த வயசுல சொன்னீங்க?
நான் 7 வயசுலேயே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்.
7 வயசுல சொல்ல ஆரம்பிச்சீங்க.
இது இங்கே மயான கொள்ள வர்றது 20வது வருஷம். அதுக்கு முன்னாடி மலையனூர்னு போயிட்டு இருந்தேன். நிறையா கோயில் பயணங்கள், ஆன்மீக பயணங்கள் நிறையா என்னுடைய வாழ்க்கையில். உள்ளே பூந்து ஆராய்ஞ்சு பார்ப்பேன், இந்த தெய்வத்துக்கு இந்த சக்தி, புரியுதுங்களா? நான் எல்லா தெய்வத்தையும் கும்பிடுவேன். வருஷத்துக்கு ஒரு வாட்டி நாகூருக்கு போயிட்டு ஆண்டவருக்கு சலாம் சொல்லிட்டு அங்கே மக்களுக்கு, ஏழை மக்களுங்களுக்கு பிரியாணி போட்டு நம்மளால் முடிஞ்சதாக துணிமணி வாங்கி கொடுத்துட்டு வருவோம். வேளாங்கண்ணி போய் பொருத்தனை செலுத்திட்டு வருவேன். நடுவில் எனக்கு கால், இந்த கால் ஒரு கால் வேளாங்க என்ன சொல்கிறது வராமல் ஆயிடுச்சு. அப்போ வந்துட்டு நான் வந்துட்டு மாதாவை ரொம்ப பிரார்த்தனை பண்ணுவேன், ரொம்ப பிரார்த்தனை பண்ணுவேன். நான் வீட்லேயும் மாதா தான் வச்சுருக்கிறேன், நீங்கள் வந்து பாருங்கள்.
இங்கே இருக்காங்க.
ஆமாம், இங்கேயும் வச்சுருக்கிறேன். நான் ரொம்ப பிரார்த்தனை பண்ணுவேன். அதே மாதிரி நாகூர் ஆண்டவரை என் தகப்பனாக தான் நினைப்பேன். நிறைய விஷயம். அதுக்கு முன்னாடி நான், நீங்கள் பூதூரில் ஷாயின்ஷா பாபா கேள்விப்பட்டிருக்கீங்களா? பூதூர் உள்ள ஷாயின்ஷா பாபா நான் கிட்டத்தட்ட 25 வருஷமாக போயிட்டு இருக்கிறேன் நான்.
கேள்வி.
இப்போ அதை மூடிட்டாங்க பிரச்சனையினால. பாபா கிட்ட போய் நான் பிரார்த்தனை பண்ணுவேன். வாழ்க்கையில் நிறையா இந்த தெய்வம் அந்த தெய்வம் தான் நான் வெறுக்க மாட்டேன், புரியுதுங்களா? கடவுள் எல்லாத்தையும் நம்ம படைச்ச கடவுள் தான், அவ்வளோதான். நம்ம மனசு தான் வேறு, நம்ம மதம் தான் வேறு, ஆனால் எல்லா தெய்வமும் ஒன்று தான். இப்போ சமீபத்தில் வந்து உலகத்தில் என்னென்னையும் நடக்குது. இப்போ உலகம் எதை நோக்கி போயிட்டு போகணும், நல்லதை நோக்கி நடந்து போகலை. அப்போல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க, யாருக்குன்னா ஒருத்தருக்கு அடிபட்டா நம்ம எல்லாமே பெருந்தன்மையோட போய் தூக்குவோம். இப்போ அப்படியே செய்கிறாங்க. ஒரு ஃபோன் எடுத்துக்கிறாங்க, செல்ஃபியை காட்டுறாங்க, பார் மச்சான் இங்கே அடிபட்டு கிடக்குறாங்க. அந்த மனப்பான்மையை விட்டுட்டு மற்றவங்களுக்கு உதவி செய்கிற மனப்பான்மைக்கு தயவு செய்து வாங்க, புரியுதுங்களா? அதுலேயும் நிறைய பேர் என்னை கேட்டிருக்கிறாங்க, நீங்கள் செய்யலாம்ல அப்படின்னு. நான் செய்யாமல் இருக்கிறேன்னா இல்லையான்னு என்னுடைய ஊரில் என்னுடைய மக்கள் நான் உதவி செஞ்சு உங்களுக்கு தெரியும். இன்னமும் பண்ணிட்டா இருப்பேன், இதுக்கு மேலேயும் நான் பண்ணுவேன், புரியுதுங்களா? நம்மளால் முடிஞ்சது ஒரு வேளை சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் சிறு துளி செஞ்சால் உன்னோட 7 தலைமுறையை காப்பாற்றும். இதுதான் உண்மை. நான் வேறு எதுவும் சொல்ல விரும்பல. ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், குடும்ப குட்டியோடு எல்லாருமே எந்த நோய் நொடி இல்லாமல் எல்லா செல்வ செழிப்போடு நல்லா இருக்கணும். நான் கும்பிட்ற அந்த அண்ணாமலையார், அங்காள பரமேஸ்வரி, ஏழுமலையார், நாகூர் ஆண்டவர், வேளாங்கண்ணி மாதா எல்லாரையும் காப்பாற்றி நல்லபடியாக வைக்கணும். நன்றி, வணக்கம்.